தென்கொரியாவின் சியோல் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பனியால் மூடப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல் தெரிவிக்கின்றது. இந்த குளிர்காலத்தின் முதல் பனிப்பொழிவுக்கு முந்தைய நாள் சியோலில் பதினாறு தசம் ஐந்து சென்டிமீட்டர் பனிப்பொழிவு பதிவாகியுள்ளதாகவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டில் இவ்வளவு பெரிய அளவிலான பனிப்பொழிவு ஏற்பட்டதாக கொரிய வானிலை நிர்வாகம் கூறியுள்ளது. அதேவேளை முன்னதாக இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய பனிப்பொழிவு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு அன்று பதிவானது. அப்போது பனிப்பொழிவின் அளவு பனிரெண்டு தசம் நான்கு சென்டிமீட்டர் என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடும் பனிப்பொழிவு காரணமாக நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெற்கு சியோலின் போக்குவரத்து மற்றும் விமான சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கிழக்கு கங்காங் மாநிலத்தில் வோஞ்ச என்ற இடத்தில் நெடுஞ்சாலையில் ஐம்பத்தி மூன்று வாகனங்கள் சிக்கிக் கொண்டதாகவும் அங்கு ஏற்பட்ட விபத்துகளில் பதினோரு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை சியோலின் சில பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு காரணமாக அதிகாரிகள் நூற்றி ஐம்பத்தி ஆறு விமானங்களை ரத்து செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.